வணக்கம், welcome to Magizh foods. ஒரு ட்ரை ஃப்ரூட் ஜூஸு இத்தனை நோய்களுக்கு மருந்தாகுமா அப்படின்னா ஆகுங்க. லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அயன் கண்டென்ட் லெவல் கம்மியாகிறதுலேருந்து பிசிஓடி பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, முடி கொட்டுறது, கால்வலி, கைவலி, இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட உடம்புல இருக்க சகல விதமான பார்ட்டுகளுக்கும் இந்த ஜூஸ் வந்து யூஸ் ஆகும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். நான் ஒரு நபருக்கு சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை நபருக்கு வேணும்னாலும் அந்த இதுலேருந்து ஆட் பண்ணிக்கோங்க. நாலு பாதாம், ஒரு பதினஞ்சு கிஸ்மிஸ் பழம், இது ரெண்டையும் தனியாக ஊற வச்சுக்கிறதுக்கு. இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா வால்நட் அஞ்சு, ரெண்டு பேரிச்சம்பழம், ரெண்டு அத்திப்பழம், அஞ்சு பிஸ்தா. இதை வந்து ஓவர் நைட் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். இப்போ நான் வந்து மூணு பேருக்கான ஜூஸ் போட போகிறேன். இதை ரெண்டையும் தனித்தனியாக தண்ணி ஊற்றி நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். இப்போ நைட்டு ஊற வச்சுருந்தோம், இந்த அளவு ஊறி வந்துருச்சு. இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துடும் எல்லாமே. இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துடலாம். இந்த தண்ணி கிஸ்மிஸ் பழத்தில் இந்த பூச்சி இதெல்லாம் பூச்சி மருந்து அடிச்சிருப்பாங்க, அப்படியே காய போட்டிருப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதனால இந்த தண்ணியை நம்ம ஜூஸ்க்கு ஊற்ற வேண்டாம், இதை புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த தண்ணியோட அப்படியே இதை ஊற்றிக்கலாம் ஜூஸ் அரைக்கிறதுக்கு. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிட வேணாம். பாதாம் தோலை இந்த மாதிரி உரிச்சு போட்டுக்கலாம். கிஸ்மிஸ் பழத்தையும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கிடுவோம்.